டான்ஸ் நல்லா ஆனாரா இவரு குட் டான்ஸ் பா உண்மையிலே சொல்ல சார் என் லைஃப்ல இந்த டான்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னது யாருமே கிடையவே கிடையாது இவன் மட்டும் தான் இனிமே என்னோட எல்லா படத்தையும் இவங்க நடிக்கணும்னு ஆசையா இருக்கு ஓகே இப்போ நான் இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன் மேடம் வாங்க தேங்க்யூ குருஞ்சி சார் சென்னை சிட்டி வாட்ஸ் யுவர் ஃபேவரட் ஃபுட் இந்த சென்னை சிட்டி ஃபேவரட் ஃபுட் Yeah, Indian food. Indian food. Yeah. Oh, wow. uh, biryani. Biryani. Okay. Uh, and uh, dosa. Ah uh -huh. Butter chicken. Butter chicken. But. Wow. Yeah. Ah, uh, idli. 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 Yes. And uh, kingfisher beer. Kingfisher. Right? Yeah. Hey. <laughs> kingfisher, sir. What is this? King, Can't Kingfisher. You boda. Why did you boda? Why did you boda? Tell me now. Shivana. I am not telling you. Know. Hey, right. one one story, idli ki kai tarla dosa ki kai tarla confusion mudde evlave ra kai thindi every night every night uh, you have ten, 10 bottle ten bottles. every night 10 bottle avaru solradu package drinking water missly water, oh, oh, water, water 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 bottle shock adisana konjam ketitte okay tashi uh, so you travel many uh, you travel many places but what do you really find about south indian people tamil people いいろろなところインドの中でも回りましたね、はい、南インドの方たちについて、どう思いますか僕は、いろんなところにきましたけど、インドで、チェンナイが一番好きです。アーイン India は、あれやりたいか、チェンナイだ、ク rumba プリクマ。チェンナイだ、ロボプリシェ、ウレーンライフラーゲー、やだなら、ボカラプリクマ、ラブチェンナイ。あ、どうしてチェンナイが好きですかみんな、優しい。

சென்னை மக்கள் ரொம்ப ஃபேவரட்னு சொல்றாரு அப்ப நம்மளுடைய லவ் இன்னும் பெருசாக இருக்கலாம் இல்லையா எஸ் थैंक यू सो मच थैंक यू सो मच ஐ விஷிங் யூ ஆல் தி பெஸ்ட் சோ சிவானா நீங்க மேடையில இருக்க கூடிய அந்த தருணத்துல இன்னொரு पर्सन வந்து நான் கூப்பிடணும்னு ஆசை பண்றேன் சோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த மால்ல வந்து இவ்ளோ சந்தோஷமா உங்களை எல்லாம் பார்க்கறோம் இது மட்டும் இல்ல உன்ன நிறைய பேரை தமிழ்நாட்டுல சந்தோஷப்படுத்துறதுக்காக தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய பில்லராகவும்

ஒரு ப்ளாக்பஸ்ட்டு ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லலாம் தொடர்ச்சியாக ஒரு டெபியூட்டன் வச்சு ஒரு ஹிட் கொடுக்குறோம்னாலும் சரி இல்ல ஒரு நல்ல இயக்குனரை வச்சு மற்றொரு ஹிட் கொடுக்குறோம்னாலும் சரி அதுக்கு பின்னாடி வேல்ஸ் விலும் இன்டர்நேஷனல் பேனர் இருக்கும் அண்ணன் அதுக்கு பின்னாடி இந்த மாபெரும் மனிதர் இருப்பாரு ஸோ மீனவர்மணி டாக்டர் ஐஷ்யர் கே கணேஷ் சார் ஒரு பெரிய வணக்கம் இந்த வெரி வெரி ஹோம் பெருக்கும் தேங்க் யூ ஸோ மச் சார் இவ்வளவு நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரு எங்களுக்காக கொடுத்ததுக்காக அண்ட் இப்போ யூ ஆல் வெயிட்டிங் ஃபியூ யூ வூட் யூ ஹேப் டு சேஃப் ராஸ்